மூன்றாவது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூமெண்ட் குறைப்பது, ஒத்தடம் கொடுப்பது. சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம், ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாம். சுடுதண்ணி ஒத்தடம் நம்ம ஆல்ரெடி இப்போ நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். திடீர்னு வருகிற வலி வீக்கம் அப்படின்னா ஐஸ் ஒத்தடம் கொடுங்கள். நாள்பட்ட வலி, ரொம்ப நாளாக அப்படியே அப்பப்போ வருங்க போகுங்க அப்படிங்கிற வலிக்கு கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கொள்ளலாம். முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிர்காலங்கள் காலையில் எந்திரிக்கிறோம், தோள்பட்டை வலிக்குது, குளிர் நல்ல குளிர் அடிக்குது காலையில் பனி, அந்த பனியில் போயிட்டு நம்ம ஐஸ் ஒத்தடம் கொடுக்க சொல்லியிருக்காரு டாக்டர் அப்படின்னு ஐஸ் ஒத்தடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிபட்டு வீக்கமாக இருக்கிறவங்க கொடுக்கலாம். பட் மற்றவங்க நாள்பட்ட வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் அந்த குளிருக்கு ஏற்றாற்போல் நமக்கு இதமாக மிதமான ஒரு சூடோட ஹாட் பேக் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பெட்டராக இருக்கும். மைல்டாக ஒரு லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணலாம், பிடிச்சி விடலாம். பிடிச்சி விடுறது தான் அது, மசாஜுங்கிறது கிடையாது, மெதுவாக பிடித்து விடுவது. அதை பிடித்து விடலாம், ஆயின்மெண்ட் போடலாம். எந்த இடத்துல பர்டிகுலராக பெயின் இருக்கோ அந்த இடத்துல டியூனியா மசாஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த இடத்துல வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3 விரலை வைத்து லைட்டாக இப்படி மசாஜ் பண்ணி விட்டா அந்த இடத்துல ஏதாவது பிடிப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தூக்குறோம், ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கோம், டக்குன்னு ஒன்று பின்னாடி திரும்பி எடுக்கிறோம், அப்போ ஒரு பிடிப்பு வருது பார்த்தீங்கன்னா, அந்த சதை பிடிப்புன்னு சொல்கிறோம். கழுத்து இந்த இடத்துல இருக்கட்டும், தோள்பட்டையாக இருக்கட்டும், இந்த கீழே இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே வந்து ஒரு லைட்டான மசாஜ், டியூனியா மசாஜ்னு நம்ம சொல்லுவோம். அதை போட்டு இப்படி தேய்ப்பதல்ல, உருவுவதல்ல, லைட்டாக அப்படி 3 விரல்களை வைத்து அப்படி மெதுவாக மசாஜ் செய்து அந்த இடத்துக்கு ஆயின்மெண்ட் போட்டால் நல்லா ஒரு இதமான வலி நல்லா சூப்பராகவே ரிலீஃப் ஆகிடும். மூன்றாவது தோள்பட்டை வலி, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இம்ப்ரூவ் ஆகலைன்னா கண்டிப்பாக உங்களுடைய எலும்புமுறிவு மருத்துவர் அணுகுங்க. அதற்கு உரிய பரிசோதனை செய்து அந்த தோள்பட்டை வலியிலிருந்து பூரணமாக குணமாக வாழ்த்துக்கிறோம். நன்றி.